வணக்கம் ஆயிஷாவின் நான் உங்கள் ஆனந்தன். இன்றைக்கி ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன், பிடி பிஆர்டி டிஆர்பியோட அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு. நான் சொன்ன காரணத்தின் அடிப்படையில் கிளியராக தான் இருக்குது. Wrong இன்புட்ஸ், Wrong Input அப்புறம் Absent. இதனால தான் வந்து நமக்கு என்ன வந்திருக்குன்னா இந்த சிவி லிஸ்ட்டே வந்திருக்கு. முதல் விஷயம் என்னென்னா, நிறைய பிடிடிஆர்பி டீச்சர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதில் ஒரு சில டீச்சர்ஸ் இந்த மாதிரி Wrong Inputs கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் போடும் பொழுது பிஎட்டில் ஸ்பெஷல் பிஎடா அப்படின்னு கேட்கும்போது ஸ்பெஷல் பிஎட் இன்புட் பண்ணிடுறாங்க. ஆனால் அவங்க ஸ்பெஷல் பிஎடே முழுக்க காணும். இந்த மாதிரி Wrong Input கொடுத்ததுனால அவங்கள வந்து மெரிட் லிஸ்ட்டில் செலக்ட் பண்ணிட்டாங்க. இப்போது அவங்க போகலை, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகாதனால அதுக்கு கீழே இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் இதுக்கு மேலே கூப்பிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக இங்கிலீஷில் இன்னொரு சிவி லிஸ்ட்டே வரும். இன்னொரு விஷயம், second grade teachers second grade teachers சிலர் வந்து சிவி அட்டன் பண்ணலை. அது உங்களுக்கு தெரியும். இந்த இந்த சிவி லிஸ்ட்டு அடிஷ்னலாக வரதுக்கு காரணமே எஸ்ஜி டீச்சர் Absent ஆனது தான். அப்போது இந்த டீச்சர் இது யாருன்னு பாருங்கள். நான் இந்த வீடியோ கொடுத்தோன்னா கமெண்ட் போட்டிருக்காங்க, yes sir me also didn't attend the C V because of wrong input சொல்லியிருக்காங்க. என்ன Wrong Input இருக்குன்னா, I got seventy two only in English and was selected in special education, but I am not completed special education. I applied wrong details in applicationன்றாங்க. நான் என்ன சொன்னால், நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கலாமே, நீங்கள் அப்ளை பண்ணி நேரில் போயிருக்கணும். போயிருந்தேன்னா Wrong Input செய்யக்கூடாதுன்ட்டு ப்ரொவிஷன் லிஸ்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேருக்கு அவேர்னஸ் கிடச்சிருக்கும். நான் சொன்னதை யாரும் கேட்குறது இல்லையே. ஆயிஷா அகாடமின்னு சொன்னாவே தொண்ணூறு சதவீதம் நம்புறது கிடையாது யாரும். அதுவும் ஆனந்த் சார் சொல்கிறாருன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்புறதே கிடையாது. அதுக்கு கிண்டல் கேலி கமெண்ட்டு தான். சரி, இருக்க தான் செய்வாங்க. நம்ம போகலாம். யார் இந்த ஐடி பார்த்தீங்கன்னா பாக்கியா ஜேம்ஸ்னு இருக்குது. இது உண்மையாக பொய்யான்னு பார்த்தலாம். அவங்க செவன்ட்டி டூ மார்க்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த செவன்ட்டி டூ மார்க்ஸ் பாக்கியா ஜேம்ஸ் வந்து இருக்காங்க. கரெக்டு தான் அவங்க சொன்னது. நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிட்டீங்கன்னா எஸ்னா எஸ்ன்னு சொல்லுங்கள். இல்லை இது கிளியர் இருக்கா, கரெக்டாக இல்லை சார், இந்த சேனலில் கொடுக்குற அத்தனை வீடியோவும் கண்டென்ட்டும் நூறு சதவீதம் உண்மை அப்படின்னு நீங்கள் நம்புறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எஸ் சார், இந்த சேனலில் இந்த ஆயிஷா டீச்சர் சேனலில் வர அத்தனை வீடியோவுமே நூறு சதவீதம் உண்மை, சரியான சான்றுடன் எவிடன்ஸோடு தான் கொடுக்குறீங்கன்றதை நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா நான் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியும். நீங்கள் பார்த்துட்டு எதுவுமே கமெண்ட் போடாமல் விட்டிங்கன்னா எனக்கு எதுவும் தெரியாது இல்லைங்களா? அதனால் உங்கள் இந்த சேனலில் வர வீடியோவால் உங்களுக்கு என்ன பயன் அடைகிறீங்க, என்ன நாலேஜ் கிடைக்குது, என்ன விழிப்புணர்வு கிடைக்குது, அதை அப்படியே கமெண்ட்டில் போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்புங்க, அவங்களும் இதை தெரிஞ்சுக்கிட்டும். யூடியூப் வீடியோ ஷேர் பண்ணுறதுனால ஆனந்த் சார் பணம் சம்பாதிக்கிறார், அவருக்கு பணம் வரும், யூடியூப்பில் ஃபேமஸ் ஆகிடுவார் அப்படின்றதெல்லாம் அது தனிப்பட்ட விஷயம், அது ஓரமாக இருக்கும். கடவுள் கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துடுவார், அது எடுக்கணும்னு நினச்சா எடுத்துடுவார். இவ்வளோ விஷயங்கள் நான் பண்ணிகிட்ருக்கும் போது நாளை மறுநாள் இல்லை இன்று இரவே கூட நான் இறந்துட்டேன்னா அடுத்த நாள் இந்த சேனலை ரன் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது.
இன்றைக்கி நைட்டு நான் இறந்துட்டேன்னா நாளைக்கு இந்த வீடியோ எதுவுமே வரல, இந்த சேனலில் வீடியோ எதுவுமே வரலன்னா இந்த சேனலை யார் எடுத்து நடத்துவாங்க? இந்த மாதிரி சான்றுடன் எவிடன்ஸோடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது யார் இருக்காங்க? ஸோ என்னால் மட்டும்தான் சிறப்பாக செய்ய முடியுன்றனால தான் பணியை செஞ்சிட்ருக்கேன். இதில் பணம் வருது, இதில் வந்து ஃபேம் ஆகலான்றதெல்லாம் வந்து அது செகண்ட்ரி. ஓகே, சரிங்க. பாக்கிய ஜேம்ஸ் பார்த்துடலாம் பாருங்கள். எந்த பேஜில் இருக்காங்க? பேஜ் நம்பர் இருபதில் இருக்காங்க. இப்போ முதல் இடத்துலையே இருக்காங்க போல். நானூற்றி எழுபத்தாறாவது பிளேஸு, ராஜபாக்கியம், பதினாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்து பிசி இதை போட்டிருக்காங்க பாருங்கள். If a special B Ed, special பிஎடான்னு கேட்கும்போது ஆமான்னு ஹெச்ஐன்னு போட்டிருக்காங்க. இயரிங் இம்பார்ட் போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு கேண்டிடேட்டு பாருங்கள், அறுபத்தி எழுபத்தி ரெண்டு மார்க் எடுத்திருக்காங்க. ஸோ எழுபத்தி ரெண்டு மார்க் எடுத்து என்ன இருக்குது? பிசி ஸ்பெஷல் பிஎடில் அந்த க டேர்னில், பிசி ஸ்பெஷல் பிஎட் டேர்னில் என்ன பண்ணியிருக்காங்க? கரண்ட் வேக்கன்சியை செலக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த கரண்ட் வேக்கன்சி எங்கே சார் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கரண்ட் வேக்கன்சி எங்கே இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன்லேயே தான் கிடச்சிருக்கும். சரிங்களா? நம்ம அந்த ஐஇடிஎஸ் நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போனீங்கன்னா பிசி அந்த இடத்துல எடுத்திருக்காங்க. அந்த ஆடண்டம் வந்து ஃபஸ்ட்டு ஆடண்டம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இருக்குது த்ரீ ஏ. இந்த ஆடண்டமில் போய் பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ்க்கு இந்த டீச்சர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது இல்லைப்பா, அது பக்கத்தில் இருக்கிறது. ஓகே, ஸோ நம்ம இந்த ஆடண்டமில் போய் பார்த்தீங்கன்னா அவங்கள எந்த இடத்துல செலக்ட் பண்ணாங்க பாருங்கள். அப்போது வேறு யாரோ ஒரு ஸ்பெஷல் பிஎட் முடித்த டீச்சர் கண்டிப்பாக வரணும். என்ன இடத்துல பிசி விமன் இது இருக்கு இல்லைங்களா, ஒரே ஒரு போஸ்ட்டு பிசி விமன் இங்கிலீஷ் ஒன்றுன்னு இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டாவது பிளேஸில் பிசி இந்த ஒரு போஸ்ட்டுக்காக இவங்களை செலக்ட் பண்ணிக்காங்க. ஹியரிங் இம்பேர்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் முடிக்கல. ஸோ இந்த மாதிரி ராங் இன்புட்ஸால் சில ஆசிரியர்கள் ரிஜெக்ட் செய்யப்படுவார்கள். அவர்களுடைய பணியிடங்களெல்லாம் தகுதியான நபர்களுக்கு கிடைக்கும்படியாக டிஆர்பி வழிவகை செய்யும். அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த சிவி லிஸ்ட்டு கண்டிப்பாக வரும். வாழ்க வளமுடன். உங்கள் நல்ல எண்ணத்துக்கு நீங்கள் நல்லதாக இருப்பீங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரியான சான்றுகள் கிடைச்சா இந்த சேனலில் அப்லோட் பண்ணுறேன். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர். நான் உங்கள் ஆனந்த் சார்.